السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم <clears throat> ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فقال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் பற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அவனுடைய சாந்தியும் அருளும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய தோழர்கள் நல்லவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவடை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மக்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பான சகோதரர்களே, அல்லாஹுடைய அருளால் ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய மார்க்கத்தையும் அந்த மார்க்கத்திற்காக நாம் நன்மைகளை செய்ய வேண்டும் என்பதற்கான உபதேசங்களையும் பலதரப்பட்ட நிலையிலே நமக்கு வலியுறுத்தி சொல்கின்றான். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இன்றைய தர்பியா வகுப்பில் ஒரு மனிதரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவர் வந்து ஒரு சஹாபி இல்லை, ஒரு தாபி கிடையாது, ஒரு தபா தாபி கிடையாது. நம்ம காலத்தில் வாழ்ந்து மரணித்த ஒரு மனிதர். ஆனால் அவருடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியத்தில் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பிறந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் மரணித்த ஒரு மனிதர்.
வரலாற்றில் அவரை பற்றியான செய்திகள் ஏராளம் உண்டு. தமிழில் கம்மியாக இருக்கலாம், ஆனால் ஆங்கிலத்திலும் அரபியிலும் அவரை பற்றியான தகவல்கள் ஏராளமான தகவல்கள் உண்டு. பொதுவாக நம்ம குர்ஆன் சுன்னா அடிப்படையில் வாழணும் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். நிறைய ஹதீஸுகளை நம்முடைய வாழ்க்கையில் படிச்சுட்டு இப்படியெல்லாம் இருந்தால் என்னென்ன மாதிரி நன்மை இருக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம என்ன செய்கிறோன்னா சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் எதை படித்தோமோ அதை எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்வில் செயல்படுத்துகிறோம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். ஆனால் இந்த மனிதரை பொறுத்த வரைக்கும் அவர் மார்க்கமாக எதை படித்தாரோ அதை அப்படி என்ன செஞ்சார் அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில் முழுமையாக கொண்டு வாழ்ந்து மரணித்த ஒரு மனிதர் தான் இவர். இவருடைய பேர் வந்து அப்துல் ரஹ்மான் அஸ் சுமைத் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவரை பற்றியான தகவல்களை நீங்கள் வந்து தேடினீங்கன்னா கிடைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அக்டோபர் மாதம் குவைத்தில் பிறந்தவர். குவைத்தில் பிறந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆகஸ்ட் பதினஞ்சில் குவைத்தில் தான் என்ன செஞ்சார், மரணித்தார். இவர் வந்து ஒரு மருத்துவர். மருத்துவத்தில் பல துறைகளில் வந்து நல்ல தேர்ச்சி பெற்ற ஒருவர் தான் இந்த அப்துல் ரஹ்மான் அஸ் சுமைத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதர். ஏன் இவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், என்ன பயன் இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு அப்படின்னா, சில குர்ஆன் வசனங்கள் சில ஹதீஸுகளை எல்லாம் நம்ம படிக்கிறோம். உதாரணத்திற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க, லி ஐ யஹ்தி யஹ்தி அல்லாஹு பிக்க ரஜுலம் வாஹிதா, உன் மூலமாக ஒரே ஒரு நபர் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டால் ஹைருல்லக மின் ஹும்ரின் நஅம், சிகப்பு ஒட்டகத்தை விட மேலானது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா, யாராவது ஒருத்தருக்காவது நீ இந்த மார்க்கத்தை வழிகாட்டிடு, ஒரே ஒருத்தர் உன் மூலமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கிறார், உன்னுடைய அழைப்பு பணியினால், உன்னுடைய மார்க்கத்தினுடைய பற்றினால், உன்னுடைய வழிகாட்டுதலால் ஒருத்தர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார் அப்படின்னா அது வந்து சிகப்பு ஒட்டகத்தை விட சிறந்தது அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அவங்கள்ட்ட அந்த ஹைபர் போர் சமயத்தில் சொன்னாங்க. சரிங்களா? இந்த ஹதீஸ் இருக்கா இல்லையா? இந்த செய்தியை உலகத்தில் நடைமுறைப்படுத்தியவங்க எத்தனை பேர் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. சரி, ஒருவேளை நாம் வந்து இந்த பணிகளை நம்ம செஞ்சாலும் எத்தனை பேருக்கு நம்ம செஞ்சிருப்போம், எத்தனை பேருக்கு கலிமா சொல்லி கொடுத்துருப்போம்?
அப்படிங்கிற ஒரு தகவல், ஒரு செய்தி, எத்தனை பேர் நம்ம மூலமாக இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு தேடணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அரிதிலும் அரிதாகத்தான் என்ன செய்யும் இருப்பதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம். ஆனால் இந்த ஹதீஸ், இந்த அப்துல் ரஹ்மான் அஸ் சுமைத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நபருடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை என்ன செய்யுது அப்படின்னா இந்த ஹதீஸ் அவருக்கு ஏற்படுத்துது. அதே போல் இன்னொரு செய்தியும் இருக்குது. என்னன்னா, நம்ம செய்யக்கூடிய தர்மங்கள் இருக்கா இல்லையா? தர்மங்கள்லேயே சிறந்த தர்மம் எது அப்படின்னா மக்களுக்கு வந்து தண்ணீர் புகட்டுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃலது சதகா, சதக்காக்கள்லேயே சிறந்தது எது அப்படின்னா சுக்கியல்மா, நீர் புகட்டுதல் அப்படின்னா. தாகமாக இருக்கிறவங்களுக்கு நீர் புகட்டுதல் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து மிகப்பெரிய நன்மைகளில் ஒன்று, தர்மங்களில் ஒன்று அப்படின்னு இருக்காங்க. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில், இஸ்லாமிய நாடுகளில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல என்ன செஞ்சுருப்பாங்கன்னா போர் அமைச்சு தந்திருப்பாங்க. அதே போல் கிணறுகள்லாம் அமைச்சு தந்திருப்பாங்க. நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த பணிகளை எல்லாம் செஞ்சு அதில் கீழே அவங்க பேர் போட்டிருப்பாங்க, தபர்ரோ அப்படின்னு சொல்லி பேர் போட்டிருப்பாங்க. இந்தியாவிலையும் பல இடங்களில் வந்து பல பேர் என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா மக்களுக்கு தண்ணீருக்கான ஒரு வேலைகளை செஞ்சுருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஒரு ஹதீஸ் தான் காரணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தர்மத்தை வலியுறுத்தி தர்மங்கள்லேயே சிறந்தது எந்த தர்மம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிறருக்கு தண்ணீர் புகட்டுவதற்கான ஒரு வேலையை செய்கிறது தான் இருக்கிறதுலே வந்து சிறந்த தர்மம் அப்படிங்கிறத சொன்னதின் காரணமாக இதுவும் அவருடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி. ஒரு மூன்று செய்திகள், இந்த மூன்று செய்திகளோடு அந்த மனிதர் எப்படி வந்து இருக்கிறாரு, இருந்தார் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அடுத்த ஒரு செய்தி என்ன அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அனவ காஃபில் யத்தீமி கஹாத்தைன், நானும் அனாதைகளை பராமரிப்பவரும் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் இப்படி இருப்போம். நானும் அனாதைகளை பராமரிப்பவரும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அனாதைகளுடைய பராமரிப்பு விஷயத்தில் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா அனாதைகளுக்கு உதவக்கூடியவர்களாக இருப்போம். அதே போல் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்னதாக ஒரு டொனேஷனை கொடுத்துட்டு என்ன செய்வோம், நம்ம போயிடுவோம். ஆனால் இவர் இந்த அப்துல் ரஹ்மான் அஸ் சுமைத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபர் ஒரு மருத்துவர். மருத்துவத்தில் பல துறைகளில் இருந்தாலும் மனோதத்துவ ரீதியான மருத்துவம் என்ன செய்கிறாரு, படிச்சிருக்கிறார். அவர் வந்து குவைத்தில் தான் இருக்கிறாரு. ஒரு சமயம் அவருக்கு வந்து ஆப்பிரிக்கா செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு வருது. ஆப்பிரிக்கா செல்வதற்கான ஒரு வாய்ப்பை என்ன செய்கிறாரு அப்துல் ரஹ்மான் சுமைத் வந்து போகிற கிடைக்குது, அங்கே போகிறார். ஒரு பள்ளி துறப்புக்காக என்ன செய்கிறாரு போகிறாரு. வேறு சில அலுவலர்களுக்காக என்ன செய்கிறாரு போகிறார். அங்கே போனால் அந்த மக்களுடைய வாழ்வியல் வந்து மிக மிக வறுமையில் இருக்குது.
உணவுக்கு கஷ்டம், உடைக்கு கஷ்டம், எல்லாத்துக்குமே கஷ்டம். இவர் பெரிய ஒரு கோடீஸ்வரர், பெரிய மல்டி மில்லியனர். இவர்கிட்ட வந்து பை பணம் காசு நிறைய கொட்டி கிடக்குது. அதை வச்சு அவர் சுகபோகமாக என்ன செஞ்சுருக்கலாம், வாழ்ந்திருக்கலாம். இன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய அரபுகள் பல பேர் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரங்கள் இருக்குது அப்படின்னா அந்த பொருளாதாரங்கள் அவங்க சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்குதோ என்ன செய்வாங்க, எல்லாமே என்ன செய்வாங்க, செய்கிறத நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். ஆனால் இவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நில மக்களுடைய நிலைமையை பார்க்குறாரு. உடுத்துறதுக்கு கூட ஒழுங்கான ஆடை இல்லை, உணவு உட்கொள்வதற்கான வழி இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கும்போது என்ன செய்கிறார் அப்படின்னா அந்த மக்களுடைய விஷயத்தையெல்லாம் பார்த்துட்டு என்ன செய்கிறாரு, நேராக குவைத்துக்கு வரார். தன்னுடைய மனைவியோடு என்ன செய்கிறாரு, ஒரு ஆலோசனை செய்கிறார். நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை நாம் செய்ய வேண்டிய ஒரு அவசியத்தில் இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கிறான். நான் வந்து இந்த ஆப்பிரிக்கா நாட்டுக்கு போனேன். போனால் அந்த மக்கள் வந்து இவ்வளவு சிரமத்தில் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சிரமத்தில் இருக்கக்கூடிய மக்களை நம்ம என்ன செஞ்சது பார்த்ததே இல்லை. அதனால் அவங்க விஷயத்தில் வந்து நம்ம என்ன செய்யணும், ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாருன்னா ஆலோசனை செஞ்சுட்டு என்ன செய்கிறாரு, குவைத்திலேருந்து ஆப்பிரிக்கா போயிடுறாரு. குவைத்திலிருந்து ஆப்பிரிக்காவுக்கு என்ன செய்கிறாரு, போயிடுறாரு. போய் என்ன செய்கிறாரு, அந்த மக்களுக்கான வாழ்வியலில் நாம் என்ன செய்யணும், மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக என்ன செய்கிறாரு, அங்கேருந்து கிளம்பி என்ன செய்கிறாரு, போயிடுறாரு. போய் என்ன செய்கிறார், அங்கேயே இருக்கிறாரு, அந்த மக்களோடு இருக்கிறாரு. அவர் செய்த காரியங்கள் அந்த அங்கே போய் இருந்தாரா இல்லையா, அப்படி போய் இருந்ததின் காரணமாக அவர் என்னவெல்லாம் செஞ்சார் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட எழுபது ஏழு மில்லியன், கிட்டத்தட்ட எழுபது லட்சம் மக்கள் என்ன செஞ்சார் அப்படின்னா இஸ்லாத்துக்கு கொண்டு வந்தார். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. ஒரு சில தகவல்கள் சொல்கிறாங்க ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் அப்படிங்கிறாங்க. ஒருத்தரை இஸ்லாத்துக்கு கொண்டு வர்றது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்குது. ஆனால் அந்த மனிதன் என்ன செஞ்சிருக்கிறாரு, எழுபது லட்சம் எழுபது லட்சத்திலிருந்து ஒரு கோடியே பத்து லட்சம், இது ரெண்டு விதமான தகவல்கள் வந்து சொல்லப்படுது. அவ்வளோ மக்கள் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா இஸ்லாத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். இப்போ இவ்வளோ பேரை இஸ்லாத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னா எவ்வளோ பாடுபட்டிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஜெயிலுக்கெல்லாம் போயிருக்கிறார். ஈராக்கில் வந்து ரெண்டு ஈராக்கில் ரெண்டு தடவை என்ன செஞ்சிருக்கிறாரு, சிறைபிடிக்கப்பட்ட தகவல்கள்லாம் இருக்குது. ரொம்ப சிரமப்பட்டிருக்கிறார். வசதியான ஆள், சுகபோகமாக என்ன செஞ்சிடலாம், அவர் வாழ்ந்துடலாம், எதுவுமே என்ன செய்ய வேண்டியதில்லை. அவர் வந்து கஷ்டப்பட்டு வாழணுன்ற அவசியமே கிடையாது. ஆனால் ஒரு இடத்துக்கு போகிறாரு, அந்த மக்களை பார்க்குறாரு. அவங்கள்ட்ட என்ன இல்லை, ஹிதாயத் இல்லை, நேர்வழி இல்லை, பொருளாதாரம் இல்லை, நிறைய பேருக்கு பெற்றோர்கள் இல்லை, எதுவுமே இல்லாமல் என்ன செய்கிறாங்க, குடிக்கக்கூடிய தண்ணீருக்கான வாய்ப்புகளும் வசதிகளும் இல்லாமல் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு நம்ம என்ன செய்யறது, அதான் அவருடைய யோசனை.
நம்ம சாதாரணமாக பத்தோடு பதினொன்னா கடந்து வந்துடுறதா? ஒரு இறை இல்லம் இருக்குது, அந்த இறை இல்லம் திறக்கப்படுது, அந்த இறை இல்லத்திற்கு மக்களே வரல. ஏன் வரல அப்படிங்கிறப்ப மக்கள் வறுமையின் காரணமாக அந்த சைடு வரவே இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல்கள்லாம் என்ன செய்யுது அப்படின்னா அவருடைய உள்ளத்தில் மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை தருது. அப்போ அந்த அழுத்தம் என்ன செய்யுது அப்படின்னா அதற்கான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவர் அங்கே போகிறார். இப்போ என்ன செய்கிறார் அப்படின்னா அவர் சென்டர்லாம் உருவாக்குறார். மக்களுக்கு நிவாரணம் தர வேண்டும் என்ற அடிப்படையில் நிறைய சென்டர்ஸ் என்ன செய்கிறாருன்னா உருவாக்குறார். குவைத்திலையும் என்ன செய்கிறாரு, சென்டர்ஸ் உருவாக்குறாரு. அதன் மூலமாக உதவிகளை பெற்று அங்கே தந்தார். அங்கேயும் என்ன செஞ்சார், ஆப்பிரிக்கா நாட்டில் என்ன செய்கிறாருன்னா சென்டர்ஸை உருவாக்குறார். உருவாக்கி என்ன செஞ்சார் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் என்ன செய்கிறாரு, இஸ்லாத்துக்கு கொண்டு வர்றார். எல்லா மக்களுக்கும் தாவா செஞ்சு அவங்களுக்கான தேவைகள் விஷயங்களை பேசி என்ன செய்கிறார் அப்படின்னா அவ்வளோ மக்களை என்ன செய்கிறார் அப்படின்னா இஸ்லாத்துக்கு கொண்டு வர்றார். வாழ்வியலுடைய வாழ்க்கையினுடைய எவ்வளோ காலம்னு பாருங்களேன். சில காலங்கள் அவர் என்ன செஞ்சிருக்கிறார் அப்படின்னா இங்கேயே இருந்திருக்கிறார். அவர் வந்து குவைத்தில் தான் இருந்தார். படித்து முடித்தார். படித்து முடிச்சுட்டு என்ன செஞ்சார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தெட்டு வரைக்கும் என்ன செஞ்சார் அப்படின்னா குவைத்தில் தான் என்ன செஞ்சிருக்கிறாரு, இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் தான் என்ன செய்கிறார் அப்படின்னா எண்பது வரைக்கும் என்ன செய்ய குவைத்திலிருந்து அதுக்கு பிறகு தான் என்ன செய்கிறார் அப்படின்னா அங்கேயே இங்கேயே போகிறார். எங்கள் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் என்ன செய்கிறார் அப்படின்னா ஆப்பிரிக்கன் முஸ்லீம் கமிட்டி அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாக்குறாரு. உருவாக்கி என்ன செய்கிறாருன்னா ரிலீஃபுக்கான எல்லா வேலைகளையும் என்ன செய்கிறார் அப்படின்னா அவர் பார்க்குறார். அப்போ பாருங்கள், ஒரு தோராயமாக எடுத்துக்கோங்க, எண்பதுலேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து எவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தின் பக்கம் மக்களை கொண்டு வந்திருக்கிறாருன்னு பாருங்கள். எண்பது எண்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் உள்ள அந்த வருடங்களை எப்படி பயன்படுத்தியிருக்கிறார். இவ்வளோ மக்களை வந்து நம்ம இஸ்லாத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னா எவ்வளோ பாடுபடணும், எவ்வளோ அதுக்காக வந்து உழைக்கணும். அவ்வளோ உழைச்சி என்ன செஞ்சிருக்கிறார் அப்படின்னா ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் என்ன செஞ்சிருக்கிறார் அப்படின்னா இஸ்லாத்திற்கு என்ன செய்கிறார், கொண்டு வந்திருக்கிறார். சரிங்களா? அதுக்கப்புறம் அவர் என்ன செய்ய அதோடு முடிக்கலை. அந்த மக்களை வந்து இஸ்லாத்துக்கு கொண்டு வந்ததோட என் வேலை முடிஞ்சிச்சு, ஒரு வேலை தான் அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செய்யலைன்னா அவர் வந்து செயல்படலை. மாறாக என்ன செய்கிறாருன்னா அடுத்து அவர் செஞ்சது என்ன அப்படின்னா இந்த மக்களுக்கான தேவை என்ன அப்படின்னு யோசிக்கிறார். அப்படி யோசிக்கும் போது அவர் அங்கே பார்த்தது என்ன அப்படின்னா அதிகமான அனாதைகள் அங்கே இருந்தாங்க. அதிகமான அனாதை பிள்ளைகள் வந்து என்ன செய்கிறாங்க, தாய் தகப்பனை இழந்து தந்தை இழந்து என்ன செஞ்சாங்கன்னா அதிகமான அனாதைகள் இருந்தாங்க. அப்படி அதிகமான அனாதைகள் இருந்ததின் காரணமாக அவங்களுக்கு என்ன செய்கிறார் அப்படின்னா அவங்களுக்கு அந்த அனாதைகளை பராமரிக்கிறார். அவங்களுக்கு தேவையான எல்லாமே என்ன செய்கிறாருன்னா செய்கிறார். கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் அனாதை பிள்ளைகள் என்ன செய்கிறாரு அவர் பராமரிக்கிறார். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை.
ஒருத்தர் ரெண்டு பேரை பராமரிக்கலை, கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் அனாதை பிள்ளைகளை வந்து பராமரிக்கிறாரு. அவங்களுக்கான அனாதை இல்லங்களை உருவாக்குறாரு. அந்த அனாதை இல்லங்களில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான எல்லா விதமான கல்வியும் கொடுத்தார். எந்த அளவுக்கு அப்படின்னா அந்த அனாதை இல்லத்தில் வளர்ந்து மருத்துவரானவர்கள்லாம் உண்டு, நிறைய பேர் டாக்டர் ஆகிருக்கிறாங்க. அப்படி அந்த அளவுக்கு என்ன செஞ்சிருக்கிறார் அப்படின்னா அங்கே போய் தன்னுடைய உழைப்பை வந்து அங்கே செஞ்சிருக்கிறார். வறண்டு போன ஒரு நாடு, ஆப்பிரிக்கா நாடு பொதுவாக எப்படி இருக்குன்னு தெரியும். வறண்டு போன அந்த நாட்டில் என்ன செய்கிறார் அப்படின்னா எல்லாத்தையும் உருவாக்குறார். அவங்களுக்கு இஸ்லாமை சொல்லித்தராரு, அவங்கள பராமரிப்பதற்கான வாழ்வியல் உருவாக்குறாரு, அவங்களுக்கு தண்ணீர் தேவையை நிறைவேற்றுகின்றாரு, உணவுடைய தேவையை நிறைவேற்றுறாரு, எல்லாமே செய்கிறார். இதை வச்சு இதை ஒன்றை செஞ்சுட்டு போனார் அப்படிங்கிறது இல்லை. பொதுவாகவே ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒரு வேலையை ஒரு தனி மனிதர் செய்கிறார். அதனால தான் அவர் வந்து வரலாற்றில் பேசப்படுறார். சமகாலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் வந்து பேசப்படுறது அப்படிங்கிறது ஆச்சரியமான ஒன்று தான். சமகாலத்தில் ஒருத்தர் வாழ்ந்தார் அப்படின்னா அவர் பெருசாலாம் செய்ய மாட்டாங்க, பேசப்பட மாட்டாங்க. சமகாலத்தில் வாழக்கூடிய பல மனிதர்களை நம்ம பார்க்குறோம். பலரும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா பொருளாதாரத்தை வைத்து தங்களை வளர்த்துக் கொள்வதற்கும் தாங்கள் சுகபோகமாக வாழ்வதற்கான ஒரு சூழலை தான் உருவாக்கிறாங்க. ஆனால் ஒரு மனுஷனை பாருங்க, அந்த மனிதன்ட்ட இருக்கக்கூடிய அந்த இறை எச்சம், அவருடைய ஈமானிய உணர்வு அவரை எப்படி மாற்றி இருக்குன்னு பார்க்கணும். இது ஒரு இறை நம்பிக்கையாளனாக இருந்தனால மட்டும்தான் இது சாத்தியமாச்சு. இதே சராசரியான ஒரு ஆளாக இருந்தால் என்ன செஞ்சிருக்கிறாரு, இது சாத்தியமே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தாக்கம் என்பது எங்க இருக்கு? குர்ஆன் சொன்னால இருக்குது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையில் இருக்குது. நம்மளாம் கேள்விப்படுறோமா இல்லையா? அஹப்புன் நாஸ் இலல்லாஹி அன்ஃபஅஹும் லின்னாஸ். அல்லாஹ்வுக்கு மனிதர்களே பிடிச்சமானவர்கள் யார் அப்படின்னா மற்ற மக்களுக்கு பயனுள்ளவர்களாக இருக்கணும், அவங்க தான் எனக்கு ரொம்ப பிடிச்சமானவங்க. அப்படி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக ஒரு சமூகம் முழுமையாக பயன்பெறக்கூடிய அளவிற்கான ஒரு சூழல் வந்து இருந்திருக்கு அப்படின்னா அது இவரால் தான் சாத்தியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒட்டுமொத்தமான மக்கள் ஒரு ஒரு கோடி பேர் பயனடைஞ்சிருக்கான எவ்வளோ பெரிய விஷயம் அது. யோசிச்சு பாருங்க, கற்பனைக்கே நம்மளால் கொண்டு வர முடியுமா? ஒரு கோடி பேர் இஸ்லாத்தை ஏற்றிருக்காங்க. அப்போ அந்த ஆப்பிரிக்கா எவ்வளோ பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் அங்கே வந்திருக்கும், என்னென்ன விஷயங்களை எல்லாம் என்ன செஞ்சிருப்பார் அவர் சந்திச்சிருப்பாரு அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா யோசிச்சு பார்க்கணும். எஜுகேஷனை உருவாக்குறார், கல்வியை உருவாக்குறார். அங்கே கல்வியை குறிப்பாக கென்யா, தான்சானியா போன்ற இடங்கள்லாம் என்ன செய்கிறார் அப்படின்னா கல்விக்கான வழிகாட்டுதலை உருவாக்குறார். மக்களை படிக்க வைக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் என்ன செஞ்சார் அவர் செய்கிறார். இதுதான் ஒன்றை தொட்டுட்டு ஒன்றை விட்டுட்டு போறது அப்படிங்கிற ஒரு வேலையை என்ன செய்யலாம் அப்படின்னா அப்துல் ரஹ்மான் சுமைத் அவர்கள்ட்ட வந்து என்னென்னு கிடையவே கிடையாது அப்படிங்கிறத என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவரை பற்றி எழுதக்கூடிய எல்லா மக்களும் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. அப்போ பாருங்க, அவர் செய்யக்கூடிய காரியங்கள் இஸ்லாத்துக்கு மக்களை கொண்டு வராரு. பதினைந்தாயிரம் அனாதை பிள்ளைகள் என்ன செய்கிறார் அப்படின்னா அவர் என்ன செய்கிறாரு பார்க்குறார்.
அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் என்ன செய்கிறார், கொடுக்குறாரு. அவங்களுக்கு என்னென்ன விஷயங்களை படிப்பா படிப்பு கொடுக்குறாரு, அவரோட உலக தேவை கொடுக்குறாரு, எல்லாத்தையும் என்ன செய்கிறாரு, கொடுக்குறாரு. எல்லாமே இறை திருப்தியினாடி மட்டுமே செய்கிறார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறானா இல்லையா? திருமறை குர்ஆன்ல சூரத்து தஹர்ல அல்லாஹ் சொல்கிறான், வயுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனம் வ யதீமம் வ அசீரா இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, அவர்கள் வந்து அல்லாஹ் அல்லாஹ்வின் மீது கொண்ட அன்பின் காரணமாக ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைவாசிகளுக்கும் உதவி செய்வாங்க. ஏன் செய்கிறீங்கன்னு கேட்டால், இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா, நாங்கள் வந்து அல்லாஹ்வுக்காக செய்கிறோம். லா நுரீது மின்கும் ஜஸாஅ வலா ஷுக்குரா, உங்களிடத்திலிருந்து எந்த விதமான கூலியோ நன்றியோ நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அப்படி ஒரு மனிதர் இவர். இதுக்கு உதாரணத்தை பார்க்கணுமா? அல்லாஹுடைய தூதர், சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், அதற்கு பிறகு வந்த இமாம்கள், இதையெல்லாம் தாண்டி சமகாலத்தில் ஒரு மனிதனை உதாரணமாக பார்க்கணும்னா இவரை பார்க்கலாம். அப்படி ஒரு மனிதராகத்தான் என்ன செஞ்சிருக்கிறார் அப்படின்னா இவர் வாழ்ந்திருக்கிறார். எல்லாத்துக்கும் தேவையான விஷயங்களை வந்து செஞ்சிருக்கிறார். அடுத்து பாருங்க, அவர் அதுக்கடுத்து செஞ்ச விஷயங்கள் பாருங்க, பள்ளிவாசல்கள். ஏன்னா இவ்வளோ மக்களை கொண்டு வந்தாச்சே, கொண்டு வந்துட்டா என்ன செய்யணும் அப்படின்னா பள்ளிவாசல்கள் வந்து உருவாக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. ஏன்னா எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு இதை மட்டும் என்ன செய்ய முடியாது, விட்டுட்டு போக முடியாது. அதுக்காக என்ன செய்கிறார் அப்படின்னா அவர் பள்ளி வாயில்களையும் என்ன செய்கிறார் அப்படின்னா நிறுவுறார். மக்களுக்கு அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதற்கான பள்ளி வாயில்களையும் என்ன செய்கிறார், நிறுவக்கூடியவராக இருந்தார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதெல்லாம் நம்ம வந்து கேள்விப்படுறோம், பயான் பண்ணுறோம், ஆர்வப்படுத்துகிறோம் அப்படின்னா என்ன செய்யணும், அதோடு என்ன செய்யலாம் நான் இருந்துக்கிறேன். ஆனால் அதை தாண்டி என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் அவர் என்ன செய்கிறாருன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான பள்ளிவாசல்களை கட்டுறாரு. அதே போல் வந்து ஆறு லட்சம் அறுபது ஆறு மில்லியன் அறுபது லட்சம் குரான் பிரதிகளை வந்து அரபியிலையும் அவங்களுடைய மொழியிலையும் இலவசமாக கொடுக்குறார். அறுபது லட்சம் குரான் பிரதிகளை என்ன செய்கிறாரு, கொடுக்குறாரு. எட்நூற்றி அறுபது பள்ளிக்கூடங்களை கட்டி கொடுத்தார். ஒன்று ரெண்டு இல்லை, எட்நூற்றி அறுபது பள்ளிக்கூடங்களை கட்டி கொடுத்தாரு. அவங்க வந்து தண்ணீர் பருகணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்பதாயிரத்தி ஐநூறு கிணறுகளை தோண்டி கொடுக்குறார். தண்ணிக்கு பஞ்சம் எல்லாம் அவங்க வறுமையில் இருக்கிறான், நேர்வழியற்றவனாக இருக்கிறான். அதுக்காக என்ன செய்கிறாருன்னா அவ்வளோ வேலை என்ன செய்ய ஒன்பதாயிரத்தி ஐநூறு கிணறுகளை வந்து என்ன செய்கிறார், தோண்டி கொடுக்குறார். யோசிச்சு, ஒரு ஒரு மனிதர் செய்யக்கூடிய காரியம் பார்க்குறாரு. அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அவர் என்ன சொல்கிறாரு, அல்லாவுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளில் நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா நான் சரியாக செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் என்ன செய்கிறேன் அப்படின்னா இந்த வேலைகளை எல்லாம் செஞ்சேன் அப்படின்னார்.
என்னுடைய என்னை படைத்த இறைவனுக்கு நான் நன்றி செலுத்த வேண்டும், அவனுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகள் என்ன செஞ்சக்கூடாது, குறை செய்து விடக்கூடாது என்பதற்காக நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா இது போன்ற பணிகளை செய்வதற்காக நான் என்னை அர்ப்பணித்து கொண்டேன். ஒரு நாள் நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா இந்த நாட்டுக்கு போகும்போது அங்கே பார்க்குறேன், நிறைய பசியை பார்த்தேன், தாகத்தை பார்த்தேன், எல்லாத்தையும் என்ன செஞ்சேன் உணர ஆரம்பித்தேன். அப்படியெல்லாம் இருந்தனால தான் என்ன செய்கிறேன் அப்படின்னா இது போன்ற மக்களுக்கு வந்து நம்ம எல்லாமே செய்தாக வேண்டும் என்ற அடிப்படையில் நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு என்னுடைய வாழ்க்கையை வந்து அதுக்காக அர்ப்பணிக்கக்கூடியவனாக இருந்தேன் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சார் அப்படின்னா அவர் வந்து எல்லா விஷயங்களையும் செய்கிறார். எட்நூற்றி அறுபது பள்ளிகள், நாலு யூனிவர்சிட்டி, ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாலு இஸ்லாமிய கல்வி நிலையங்கள் உருவாக்குறார் அவங்க படிக்கணுங்கிறதுக்காக. நூற்றி இருபத்தி நாலு மருத்துவமனைகளை கட்டிவிட்டார். நூற்றி இருபத்தி நாலு மருத்துவமனைகள், எட்நூற்றி நாற்பது அரபு பாடசாலை, குரானை கற்றுத் தருவதற்கான அரபு பாடசாலைகள், ஐயாயிரத்தி எழுநூறு பள்ளிவாசல்கள். ஒரு பள்ளி கட்டுறதுக்கே பாடாப்படுறோம், அது ஒரு பள்ளிக்கு வசூல் எடுக்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டப்படுறோம். இப்போ எத்தனை பள்ளிவாசல்கள் கட்டியிருக்கிறாரு. இது எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து செஞ்ச ஒரு விஷயம்தான். இவரை பற்றியான ஆவணப்படங்களை எல்லாம் என்ன செய்யற நிறைய தொலைக்காட்சிகள் வந்து வெளியிட்டிருக்கு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு வாழ்வியலை வாழ்ந்தவர் தான் அப்துல் ரஹ்மான் அஸ் சுமைத் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர். இவரை பற்றி என்ன செய்கிறாங்கன்னா நிறைய மக்கள் என்ன செய்கிறாங்க, ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இவர் யார், எதனால் இப்படி செஞ்சார், இதுக்கு ஏதாவது பின்புலம் இருக்குமா, இவர் ஏதாவது தன்னுடைய சுயநலத்திற்காக செஞ்சாரா அப்படிங்கிற மாதிரியான நிறைய ஆராய்ச்சிகள் செய்யப்பட்டதில் அவரை பற்றியான பாசிட்டிவான விஷயங்களை தவிர எந்த விதமான நெகட்டிவான விஷயங்களும் கிடைக்கல. அப்படி இருந்துட்டு என்ன செய்கிறார் அப்படின்னா அவர் அங்கிருந்து ரொம்ப முடியாத சூழ்நிலையில தான் என்ன செய்கிறார் அப்படின்னா அவர் அங்கிருந்து குவைத்துக்கு மீண்டும் வரார். குவைத்தில் வந்து என்ன செய்கிறார், இருக்கிறாரு. இருந்து கொஞ்சம் காலங்கள் என்ன செய்கிறார் அப்படின்னா அவர் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணில் என்ன செய்கிறார் அப்படின்னா மரணிக்க மரணித்து விடுகின்றார். அப்போ பாருங்கள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத என்ன செய்யணும் பார்க்கணும். அவர் என்ன செய்கிறார், எவ்வளோ சுகபோகமாக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்புகள் இருந்தும் அங்கே யோசித்த ஒரு விஷயம் அவருக்கு வந்து ஹிதாயத் தான், இஸ்லாம் தான். இஸ்லாம் அப்படிங்கிறது ஒன்று நம்மள்கிட்ட தெளிவாக இருந்தால் நம்ம எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இந்த வாழ்வியலையும் இந்த மனிதரை பற்றி நம்ம பார்க்கறதுக்கான ஒரு சிறிய அவருடைய தொகுப்பை நம்ம பார்ப்பதற்கான காரணம் அதுதான். சரியான ஒரு இஸ்லாமிய புரிதல் ஒரு மனிதன்ட்ட எங்கே கொண்டு போய் ஒரு மனுஷனை கொண்டு போய் வைக்குது. ஒரு பனி தனி மனிதனால் எவ்வளோ பெரிய விஷயங்களை சாதிக்க முடிஞ்சால் நம்ம ஒட்டுமொத்தமாக இருந்தால் நம்ம எவ்வளோ விஷயங்களை சாதிக்கலாம். ஆனால் நம்ம என்ன செய்யறது இல்லைன்னா அதன் மீது ஒரு அளப்பெரிய ஒரு அக்கறை கொள்வது கிடையாது. நம்மளும் என்ன செய்கிறோம், அனாதைகளை பராமரிக்கின்றோம், அடுத்தவங்களுக்கு ஹிதாயத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறோம், மற்றவங்களுக்கு உதவணும்னு நினைக்கிறோம், எல்லாமே செய்கிறோம். எல்லாமே நம்முடைய நினைப்பில் இருக்கே தவிர நம்மால் முழுமையாக அர்ப்பணித்து அதை செய்ய முடியல. அர்ப்பணித்து செய்கிறது அப்படிங்கிறது மனிதர்கள் சில பேரால் மட்டும்தான் முடியும். சில பேரை மட்டும்தான் அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுக்கிறான். எல்லாத்துக்கும் என்ன செய்யறதில்லை, அந்த வாய்ப்புகளை நமக்கு அல்லாஹ் தரதே இல்லை. நீங்கள் உதாரணமாக இஸ்லாமிய அறிஞர்களுடைய வரலாற்று ரீதியான தகவல்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மக்கள் வந்து சொற்பமாகத்தான் இருந்திருக்கிறாங்க. அதிகமான மக்கள் வந்து மார்க்கத்தையும் கொள்கைகளையும் இது போன்ற பணிகளையும் செய்தவர்கள் அப்படிங்கிறத ஒரு பெரிய பெருங்கொண்ட மக்களாக என்ன செய்ய முடியல, நம்மளால் பார்க்க முடியல. அப்படி வரலாற்று ரீதியாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உலகம் தோன்றிய காலங்கள்லேருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபாக்கள், தாபியின், தப தாபியின்களுக்கு பின்னால் உள்ள மக்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அரிதிலும் அரிதிலும் சொற்பமான மக்கள் தான். அந்த சொற்பமான மக்கள் தான் இந்த சமூகத்தில், இஸ்லாமிய சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஏற்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. அப்படி ஒரு தாக்கத்தை தந்தவர் தான் அப்துல் ரஹ்மான் அஸ் சுமைத் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு மனிதர். இந்த மனிதனுடைய வாழ்க்கையை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு தடவையாவது நம்ம என்ன செய்யணும், படித்து பார்க்கணும். ஆங்கிலம் தெரிஞ்சால் ஆங்கிலத்தில் படிங்க, அரபியில் தெரிஞ்சால் அரபியில் படித்து பாருங்கள். ஒரு மனிதர் எப்படி தன்னை அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக அர்ப்பணிச்சிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். குல் இன்ன சலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்கிறோம். என்னுடைய தொழுகை, என்னுடைய மார்க்கத்துடைய கிரியைகள், என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் எல்லாமே அல்லாஹ்வுக்கு அப்படிங்கிறோம். எல்லாமே அல்லாஹ்வுக்குன்னு சொல்லக்கூடிய நம்ம அதே மாதிரியான ஒரு அர்ப்பணிப்பு நம்மள்கிட்ட இருக்குதானா? கிடையாது. ஆனால் அந்த அர்ப்பணிப்பை இந்த மனிதர் செய்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு விஷயமாக என்ன செய்து பார்க்கப்படுது. ஆக இந்த மனிதனுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு நல்ல ஒரு படிப்பினை, நல்ல ஒரு வாழ்வியல் என்ன செஞ்சிருக்கிறார் அப்படின்னா இந்த உலகத்திற்கு காட்டி தந்திருக்கிறாரு. எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த மனிதரை நல்லபடியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அவரை போன்று அவரை போன்று இல்லைனா கூட நம்மளால் முடிந்த அளவுக்கு மார்க்கத்திற்கான ஒரு அர்ப்பணிப்பை நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனையும் கொண்ட மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கியல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.